Agriculture tractor சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம சேனலுக்கு Swaraj 855 tractor தாங்க விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேனலை புதிதாக பார்க்கும் நண்பர்கள் மறக்காமல் கீழே இருக்கிற subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு பெல் ஐக்கானுக்கு அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் இன் ஆப்ஷனை செட் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய விவசாய கருவிகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். தேவைப்படுற விவசாய கருவிகள் நம்ம சேனல் மூலிமா நீங்கள் வாங்கிக்கலாம் நண்பர்களே. நீங்கள் பார்க்கக்கூடிய டிராக்டர்னு பார்த்தீங்கன்னா ஸ்வராஜ் தயாரிப்பான 855 டிராக்டர் தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா 2005 மாடலுங்க. இதோட ரன்னிங் ஹவர்ஸ் எவ்வளோ ஓடிக்குன்னா 5000 மணி நேரம் வண்டி ஓடி இருக்குதுங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தாங்க. வண்டியோட ஒரிஜினல் பெயிண்ட் தாங்க இருக்குது. ஆர்டினரி ஸ்டேரிங் தாங்க, பவர் ஸ்டேரிங் இல்லைங்க. வண்டி புக்கு பேப்பர் கரண்ட்டில் இருக்குதுங்க. எஃப்சி கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு வண்டியில் வச்சுக்கிறாங்க. டயர் கண்டிஷனை பற்றி பார்க்கலாங்க. Front tyre, back tyre both டயருமே பார்த்தீங்கன்னா 70% இருக்குதுங்க வண்டியில். வண்டியில் டாப்பு கொடுக்குறதா சொல்லிக்கிறாங்க. டாப்பு பம்பர் எல்லாமே இருக்குதுங்க. டாப் பார்த்தீங்கன்னா மெட்டல் டாப்புங்க. ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருக்குங்க டாப்பு. வண்டி இன்ஜினால் நல்லா ரன்னிங் கண்டிஷனில் இருக்குதுங்க. மிக தெளிவாக இருக்குதுங்க. இது லோக்கல் கோபிச்செட்டிப்பாளையம் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தாங்க வண்டி. ஒரே ஓனர் பேரில் இருந்த வண்டி தாங்க இது. விவசாயி கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா 2,65,000 ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நீங்கள் நேரில் போனால் ரேட் அனுசரித்து பண்ணி கொடுக்குறதா பார்ட்டி சொல்லியிருக்கிறாங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா சத்தியமங்கலம் அருகில் தாங்க வண்டி இருக்குதுங்க. விவசாயியோட contact number பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேங்க. நீங்கள் அவரை டைரெக்டாகவே காண்டாக்ட் பண்ணலாம். நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்து எடுத்துக்கலாம் நண்பர்களே. இது போன்ற உங்கள்கிட்ட ஏதாச்சும் விவசாய கருவிகள் விற்பனைக்கு பண்ணணும்னு இருந்தீங்கன்னா எபோட் பேஜில் என்னோடய சேனல் நம்பர் இருக்குதுங்க. என்னை டைரெக்டாகவே நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். உங்களோட விவசாய கருவிகளும் நம்ம சேனலில் போட்டு சேல்ஸும் பண்ணி கொடுத்துருவோம் நண்பர்களே. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம்.